தாக்கல் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை எதிர்க்கட்சிகள் தன்னை களத்தில் சந்திக்க முடியாமல் தோல்வி பயத்தில் உலர்வதாக தெரிவித்துள்ளார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சிகள் நேரடியாக நம்மை களத்தில் எதிர்க்க முடியவில்லை என்று இது எப்பொழுதும் செய்கிற வழக்கமான ட்ராவா பராமாவை இன்றைக்கி மனு கொண்டு வந்திருக்கிறாங்க ஸோ நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம் எப்பொழுதுமே நாம் இரண்டு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம் அது வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஒரு முறையாக வைத்திருக்கின்றோம் நாம் சீரியல் நம்பர் பதினைந்து சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு இரண்டு மனுக்கள் நம்முடைய மனுக்கள் சப்மிட் செய்யப்பட்டு இருக்கிறது அந்த இரண்டு மனுவும் கூட ஒன்று வந்து இந்தியன் கோட்ஃபி ஃபீ பேப்பரில் ஒன்று வந்து இந்திய நான் ஜுடிஷியல் பேப்பரில் இரண்டுமே சப்மிட் பண்ணியிருந்தேன் ஏன்னா இரண்டிலும் வேட்புமனு நம்ம பண்ணும் பொழுதே குழப்பம் இருந்துச்சு ஒரு செட் ஆஃப் லாயர்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும் இன்னொரு செட் ஆஃப் லாயர்ஸ் அந்த மாதிரி வேணும்னு சொன்னனால இரண்டையும் சப்மிட் செய்திருந்தோம் ஏன்னா ரிஜெக்ட் பண்ணால் ஒன்று தான் பண்ணுவாங்கன்னு அதன் பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி ஆர்ஓ அவர்கள்லாம் ஆராய்ந்து இன்றைக்கி நம்முடைய வேட்பு மனுவை எடுத்திருக்கின்றார்கள் இதோட பெரிய விஷயம் இல்லைங்கண்ணா ஆனால் இன்றைக்கி எதிர்கட்சிகள் வந்து களத்தில் எதிர்க்க முடியாதவர்கள் இந்த வேட்பு மனு ரிஜெக்ட் பண்ணுங்கள் ரிஜெக்ட் பண்ணுன்னு காலையில் இருந்து அங்கேயே கலெக்டர் அலுவலகத்தை சுற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் காரணம் அவர்களுடைய தோல்வி பயத்தை மட்டும்தான் காட்டுது இது எல்லா முறையும் நடக்கிறது தான் இந்த வேட்புமனு ஸ்க்ரூட்னி அப்போ அவர் அரசியல் கட்சி கலாட்டா பண்ணுறது ஆனால் இந்த முறை கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா உச்சபட்சமாக இதை நிராகரித்து ஆக வேண்டும்னு சொல்லி கடைசியில் நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளை அதை பற்றி கிளாரிஃபிகேஷன் கொடுக்கற நிலைமை கொண்டு வந்திருக்கிறாங்க அதனால் எங்களை பொறுத்தவரை ரெண்டு சீரியல் நம்பர் பதினஞ்சு சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு இரண்டு செட் ஆஃப் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம் இன்றைக்கி நம்முடைய வேட்புமனு நம்முடைய ஆர்வ அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க